அன்பார்ந்த சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கங்கள். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரச்சனைகள் விலகும் நேரமாக இன்று முதல் march மாதம் 15ஆம் தேதி வரையிலான வாரபலன்களை பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் விலகும் விதமாக கிரகநிலைகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் களத்திரஸ்தானத்தில் நுழைகிறார். ராசிக்கு ஏழில் சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனிபகவான் மற்றும் முதன்மை கிரகமான ராஜகிரகமான உஷ்ண கிரகமான சூரியனுடனும் சந்திரனுடனும் இணைந்து மிகவலுவான மாற்றங்களுக்கு அடித்தளமிடுகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் மனோகாரகரான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் செல்கிறார். அதற்கு முன்னதாக ராசிக்கு எட்டாமிடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சந்திரபகவான் சஞ்சரிக்கும்போது சற்று கவனத்துடனிருக்க வேண்டுமே தவிர மற்ற காலகட்டங்களில் சந்திரன் மிகுந்த வலிமையுடன் உங்களுக்கு அற்புதமான அபாரமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் பயணித்துக் கொண்டிருப்பார். எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ராசிக்கு எட்டாமிடத்திலுள்ள ராகு பகவான் அதாவது அஷ்டமராகுவின் ஆதிக்கமும் நீச்சம் பெற்று ராசிக்கு எட்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனின் அமைப்பும் சந்திரன் அஷ்டமத்தில் பயணிக்கும்போதும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்கின்றபோது கண்டிப்பாக சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகள் மற்ற பல கிரகநிலைகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மிகவும் வலுவாக கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிக விரைவில் அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்குள் பயணிக்கவிருக்கிறார். எனவே இந்த ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குரிய பலன்கள் இதுவரை உங்களுக்கு கிடைக்கவில்லையே என்று ஒன்பதில் குரு என்றால் உச்சம் தொடலாம் என்று அனைவரும் கருதக்கூடிய நிலையில் உங்களுடைய வாழ்க்கையில் அது நிஜமாக கிடைக்கவில்லை. வாழ்நாள் முழுவதும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நிறைந்து இருக்கிறது என்று புலம்பி வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குறுகிய காலகட்டத்தில் அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் குடும்ப ரீதியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய உறவுகளில் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகளை நீக்கிவிடுகிறார். உறவுகளை பலப்படுத்துகிறார் என்பது மட்டுமில்லாமல் தேவையில்லாத பகை உணர்ச்சிகள் கருத்து வேறுபாடுகள் போன்றவற்றை நீக்கி ஒற்றுமையை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகவும் வலுவான அமைப்பில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது.
ஏனெனில் நவகிரகங்களின் தலைவனென்று சொல்லக்கூடிய குருபகவான் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி நன்மைகள் நிறைந்த காலகட்டமாக மாற்றிக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக அஷ்டமராகுவால் அஷ்டமபுதனால் அஷ்டம சந்திரபகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பெருமளவில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குறைத்து மறைய செய்கிறார். புதனும் நீச்சம் பெற்று ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் வலுவிழந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் அற்புதமாக அருமையாக ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரகாலகட்டத்தில் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகளை உடைத்து எறிந்து திருமணபாக்கியம் புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல சுபவிசேஷங்களில் மகிழ்ச்சிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பாக்கியகுரு உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நெருக்கடி என்று நினைத்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களும் கிடைத்து பிரச்சனைகள் கஷ்டங்கள் போன்றவற்றிலிருந்து வெளிவர வாய்ப்பே இல்லையா என்று நினைத்த உங்களுடைய மன உளைச்சலில் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு. குருபகவானின் இந்த அமைப்பு என்பது உங்களுடைய வலுவான எதிர்கால முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் களத்திரஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பரிபூரணமாக பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாமிடத்தில் கண்டச்சனியாக பயணித்துக் கொண்டிருந்தாலும் சனியின் அமைப்பு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் இல்லை என்றாலும் கூட சுக்கிரபகவான் ராசிக்கு ஏழாமிடத்திற்கு வருவது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் march மாதம் 8ஆம் தேதி முதல் சுக்கிரபகவான் ராசிக்கு ஏழாமிடமாகிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனிபகவானுடன் இணைந்து பயணிப்பதால் கண்டிப்பாக பல்வேறு வகைகளில் அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுகாதிபதியான சுக்கிரன் உறுதி செய்கிறார். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் சந்தித்து வந்த பல விஷயங்களில் மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. ஆக பணியாளர்களுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக சில மனவருத்தங்களும் தேவையில்லாத சங்கடங்களையும் சந்தித்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக இருக்கக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் பெருமளவில் குறைகிறது. நிர்வாகத்தினரிடம் ஏற்பட்ட தேவையில்லாத கருத்து மோதல்களும் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் கண்டிப்பாக பெருமளவில் குறையக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏற்பட்ட சிரமங்களும் போட்டி மனப்பான்மைகளும் தொழில் ரீதியான பணிகளின் அணுகுமுறையில் கையாண்ட சில சிக்கல்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகவலுவாக உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் லாபங்கள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான நல்லபல திட்டங்களை யூகங்களை யுக்திகளை வகுத்து அவற்றில் வழிவகைகளை சரியான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை என்பதை சனி பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான் போன்ற கிரகநிலைகள் தெளிவாக உறுதி செய்கின்றன. எனவே தொழில்துறை ரீதியாக அரசாங்கம் சார்ந்த சலுகைகள் உள்பட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகள் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் அந்நிய நாட்டு ஆர்டர்கள் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே உங்களுடைய தொழில் ரீதியான வளர்ச்சிகளுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் நுழைந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் வளர்ச்சிகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எந்த செயலை செய்தாலும் ஆற்றல்களும் வேகங்களும் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களது சொந்த முயற்சிகள் அனைத்திலுமே மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புகளும் ஆதரவுகளும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான காலகட்டமாக கருதக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் மிகவும் அற்புதமாக அருமையாக ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அரசியல் சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்களை விளக்கி நன்மைகள் நிறைந்தவையாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்கள் மிகவும் அதீதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பெண்களுக்கும் இந்த வாரகாலகட்டத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் போன்ற சூழ்நிலைகள் துன்பமான சூழ்நிலைகள் அனைத்தும் குறைந்து மறைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் கிரகங்களின் சேனாதிபதியாகவும் பூமிகாரகனாகவும் மங்களக்காரராகவும் போற்றக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருப்பது கண்டிப்பாக புதிய நிலம் வீடு தோட்டம் தோப்பு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வார காலகட்டம் பல மங்களகரமான சுபநிகழ்வுகளிலிருக்கக்கூடிய கஷ்டமான பிரச்சனையான விஷயங்கள் மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்துகின்றன. இப்படி பல கிரகநிலைகள் மிக அருமையாக அற்புதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்தாலும் கூட சனிபகவான் கண்டசனியாக இருக்கிறார் என்பதை மனதில் பதிய வைத்து கவனமாகவும் விழிப்புணர்வுடனுமிருப்பது சிறப்பு.
அதைவிட ராகு பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் பயணிக்கிறார். அஷ்டம ராகுவால் சில எதிர்பாராத தடைகள் ஏற்படலாம். மேலும் நீச்சம் பெற்ற புதனும் அஷ்டமஸ்தானத்தில் வலுவிழந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சில சூழ்நிலைகள் உணர்ச்சிவசப்படக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதுபோன்ற தருணங்களில் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் கையாண்டால் கண்டிப்பாக பல சிரமங்களை தவிர்த்து நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளலாமென்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள அருகிலிருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக பிரபஞ்சத்திடமிருந்து பல்வேறு வகையான ஆற்றல்கள் சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வாறான ஆற்றல்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் விளக்கும் நேரமாக கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளலாமென்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.